Hi friends, welcome to Nancy Tamil Channel. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி சக்கரை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
நான் அன்றைக்கி ஒரு சேர் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு கிராம் அளவு அரிசி இருக்கும். நான் அன்றைக்கி முழு பச்சரிசி தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னா உடச்சல் அரிசியும் யூஸ் பண்ணிக்கலாம். அது பொங்கல் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரம் வெந்துடும். இப்போ அரிசி ஒரு பவுலில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டேன். இதை கால் மணி நேரத்துலேருந்து இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அடுப்பில் மண்பானை வச்சுட்டு அதில் மஞ்சள் கொத்து கட்டிட்டேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டாவது டைம் அரிசி கழுவுன தண்ணியே அதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது பொங்கல் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பாரம்பரிய முறையும் இதுதான். தண்ணி நல்லா ஹீட் ஆகட்டும். நான் இன்றைக்கி அரை லிட்டர் அளவு பால் எடுத்திருக்கேன். தண்ணி ஹீட் ஆனதுக்கப்புறம் பாலை பானையில் சேர்த்துக்கலாம். இப்போ பால் பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா பொங்கி வழிஞ்சதுக்கப்புறம் அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே அரிசியும் நல்லா ஊறிடும். இப்போ அரிசியை ஆட் பண்ணுறேன். அரிசியை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஃபுல்லாகவே நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. நான் விறகு அடுப்பில் பண்ணல, கேஸ் ஸ்டவ்வில் பண்ணுறதால அடி பிடிச்சிரும். அதனால நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் இரநூறு கிராம் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். வாசனை வர அளவு நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்துட்டு பண்ணும்போது பொங்கல் டேஸ்ட் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். இந்த அளவு வறுபட்டால் போதும். இப்போ அதை பொங்கல் பானையில் சேர்த்துக்கலாம். அடிக்கடி கைவிடாத கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். பச்சரிசி பாசிப்பருப்பு ரெண்டும் நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள். இந்த அளவு வெந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவு வெல்லம் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நல்லா கரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணிட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கூடவோ இல்லை குறைச்சோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து அரை ஸ்பூன் அளவு உப்பு ஆட் பண்ணுறேன். கண்டிப்பாக உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் பொங்கல் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பேனில் தேவையான அளவு நெய் சேர்த்துட்டு முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி முந்திரி திராட்சை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பொங்கல் ஆட் பண்ணுறேன்.
நான் அன்றைக்கி எட்டுலேருந்து பத்து ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதை கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். முந்திரி திராட்சையை ஆட் பண்ணதுக்கப்புறம் ஏலக்காயை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நேற்று வீடியோ அப்லோட் பண்ண எனக்கு டைம் கிடைக்கல, அதனால் இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நெய் ஆட் பண்ணுறேன். நான் அன்றைக்கி நூறு கிராம் அளவு நெய் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு நெய் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நெய் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுவையான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதை மத்தியில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.